வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான இடியாப்பம் செய்யலாம். இந்த இடியாப்பம் நார்மலாக செய்கிற இடியாப்பத்தை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது keralastyle நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவு நீங்கள் வீட்டில் உள்ளதோ கடையில் உள்ளதோ எதுனாலும் எடுத்துக்கலாம், நல்லாவே வரும். நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக வறுத்துக்கோங்க அரிசி மாவை. அப்போ நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இடியாப்பம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மூணு பேருக்கு இது தாராளமாக பத்தும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சுடு தண்ணி நான் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணுங்க, கண்டிப்பாக நல்லா சூடாக இருக்கணும். சூடான தண்ணி தான் சேர்க்கணும். இந்த மாதிரி சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டியோ இல்லை இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இடியாப்பம். இல்லைனா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி எப்பயும் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இப்போ நமக்கு கரெக்டான பதம் வந்துருச்சான்னு இப்போ தொட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி பிடிக்கும்போது நமக்கு ஈஸியாக அது நல்லா ஒரு புட்டு மாதிரி பிடிக்கிறதுக்கு வரும். அப்போ நமக்கு கரெக்டாக தண்ணி போதுங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்ப மாவு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஏன்னா நல்லா சூடாக தண்ணி ஊற்றிருக்கோம்ல, இருந்தாலும் நம்ம கையில் எண்ணெய் போட்டிருக்கனால அந்தளவு தான் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிடிக்க வந்துருச்சுன்னு. நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க, பார்த்தாலே தெரியுது. ரொம்ப சூப்பராக வருங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம நம்ம இடியாப்பம் பிழியிறதுல தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா உள்ளே இருக்கிற பக்கத்தில் தேங்காய் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்கங்க. இது நமக்கு ஒட்டாமல் வருங்க இடியாப்பம். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இடியாப்பம் பிழியிறதுல போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை நல்லா மூடி வச்சுருங்கங்க. இப்போ நம்ம தட்டில் செய்ய போகிறது இல்லைங்க, வாழை இலை தான் செய்ய போகிறோம். வாழை இலையில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் நான் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் திருவுணது சேர்த்துக்கிறேங்க. நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல இடியாப்பம் பிழியிறதுல, அதில் எடுத்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. இன்னும் பெருசாக கூட பிழியணும்னா பிழிஞ்சிக்கலாங்க. நான் இந்த அளவு தான் பிழிஞ்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் அதில் வைங்க, இல்லைனா இந்த மாதிரி கடாயில் கூட யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சுலபம் தான். நான் ரெண்டுத்துலேயுமே செஞ்சுருக்கேன் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்க. வெந்துருச்சு. வெந்ததெல்லாம் எடுத்து இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க நான்.
இன்றைக்கி நான் வந்து இதை தேங்காய் பால் கூட தாங்க சாப்பிட போகிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா குருமா குழம்பு, முட்டை குழம்பெல்லாம் செய்யலாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே குருமா குழம்பு ரெசிபி போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெயும் வாழை இலையும் சேரும்போது அது நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக செய்கிற இடியாப்பத்தை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.